ரொரன்ரோவை அச்சுறுத்தும் கடும் வெப்பம் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பாதிப்பு. ரொரன்ரோவில் கடுமையான வெப்பம் காரணமாக அடுக்குமாடி குடியிருப்புகளில் வாழ்வோர் நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருகின்றனர். பல வீட்டுத் தொகுதிகளில் காற்று சீராக்கிகள் இன்மையே இதற்கான காரணமாகும். வீடுகளுக்குள் உள்ளே மக்கள் கடுமையான வெப்பநிலையினை உணர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. கோடைக்கால வெப்பநிலையினால் வீடுகளுக்குள் இருக்க முடியாத நிலைமை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி இரண்டு மாடிகளை கொண்ட குடியிருப்பில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் காற்று சீராக்கியின்றி குடியிருப்பாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். காற்று சீராக்கிகளில் கோளாறு ஏற்பட்டு ஒரு மாதம் கடந்துள்ள நிலையிலும் அவை பழுது பார்க்கப்படவில்லை என்று குடியிருப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.